அமெரிக்க பதிவு ஒன்று இப்போ பார்ப்போங்க. அமெரிக்காவில் டெக்சாஸ் பல்கலைக்கழகத்தில் அயலக தமிழர் நல வாரியத்தின் தலைவர் கார்த்திகேய சினா சிவசேனாதிபதி தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாணவர் ஒருவர் பேசிய வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. அவர் என்ன சொல்கிறாருனாக்க, நான் இங்கே இருப்பதற்கு காரணம் திமுக மட்டுமே. அண்ணா, கலைஞர், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆகியோர் கொண்டு வந்த திட்டங்கள் மூலம் பயன்பெற்றுள்ளேன். இது வந்து ஒரு மாணவர் சொல்கிறாரு. அவர் திமுக அனுதாபியும் கிடையாது. இந்த பதிவை எடுத்து போடுற நானும் ஒரு திமுக அனுதாபி கிடையாது. திமுக ஒரு தூரத்திலிருந்து ரசிக்கக்கூடியவன், அவ்வளோதான். திமுகவில் ஒரு உறுப்பினர்கிட்ட கூட கிடையாது. நான் எதுக்காக இதெல்லாம் எடுத்து போடுவேன்னாக்க, திமுக ஆட்சியில் குறையே இல்லையான்னு கேட்பீங்க. கண்டிப்பாக இருக்குது, நிறைய இருக்குது குறைகள். அது சாராயத்துலேருந்து, ஊழல்லேருந்து, வாரிசு அரசியல்லேருந்து எல்லாமே இருக்குது. அதை யாரும் மறுக்கலை. அந்த மாணவருடைய பேச்சை கேளுங்க.
எப்படி சொல்றது, ஒரு பார்ட்டி மேலதான் அவங்க எகெயின்ஸ்டாவே இருக்காங்க. But they choose to be neutral. அது அது வந்து எப்படி லைக் தமிழ்நாட்டுல இருந்தே நம்ம அந்த இதை ஃபாலோ பண்றோம். இங்க வந்து எப்படின்னா, இப்ப நான் இங்க இருக்கேன்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் டிஎம்கே மட்டும்தான். அவங்க வளர்த்து வச்ச கலைஞர்ல இருந்து யாரா அவர் ஸ்டாலின்ல இருந்து அதுக்கு முன்னாடி அண்ணால இருந்து அவங்க கொண்டு வந்த ஸ்கீம்ஸ், அவங்க கொண்டு வந்த பல விஷயங்களால பயன்பெற்றதுனால தான் நாங்க இங்க இருக்கோம். அதே மாதிரி இங்க பல பல பேர் நேரடியாகவும் சரி மறைமுகமாகவும் சரி பலன் பெற்றிருப்பாங்க. ஆனா அதோட அந்த பேசிக் அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கே வந்து இங்க நம்ம என் கூட என் செட் என்னோட வயசு பசங்க நான் பேசிட்டு இருக்க வரைக்கும் ஒரு seventy five percentage of the பீப்புளுக்கு வந்து அந்த ஒரு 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 அந்த அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கே இல்லாத மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஏன்னா அவங்க எல்லாருமே வந்து இந்த சோசியல் மீடியா மேல ரொம்ப அடிக்ட் ஆயிட்டு they they believe memes more than what is fact. அவங்க எல்லாருமே வந்து memes.
So what I, I get you. So what's hurting you is basically.
இப்போது நான் முன்பே சொன்னது மாதிரி திமுக ஆட்சி ரொம்ப சுத்தமான ஆட்சின்னு நான் சொல்லலை. எல்லா தவறுகளும் இருக்குது. அதே சமயத்தில் சமூக நீதியை கொண்டு வரதில் திமுக முன்னணியில் நிற்கிது. அதுதான் நம்ம இங்கே பார்க்குறோம். பெரியார் காலத்திலேருந்து, அண்ணா காலத்திலேருந்து, கலைஞர் காலத்திலேருந்து, இப்போ இருக்கிற மு க ஸ்டாலின் காலம் வரைக்கும் இவர்கள் வந்து சமூக நீதிக்கு எந்த ஒரு பங்கமும் விளைவிக்காமல், அதாவது இந்த சனாதன தர்மம் இங்கே உள்ளே நுழைஞ்சிட விடாமல் ரொம்பவும் கேர்ஃபுல்லாக இருக்கிறாங்க. அந்த ஒன்றுக்காகவே இவர்களை வந்து நம்ம ஆதரிக்கணும். மற்ற யாரும் வந்துட்டால் கூட இதில் அந்த மற்ற அந்த ஊழல் இல்லாமல் போயிடுமா, வாரிசு அரசியல் இல்லாமல் போயிடுமா, எல்லாமே இருக்கத்தான் செய்யும். சாராயம் ஒழு முற்றா ஒழிச்சிட போகிறாங்களா? ஒன்றுமே கிடையாது. எல்லாமே நடைமுறையில் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனாலும் இவர்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரே ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இந்த சமூக நீதி, சனாதனத்தை உள்ளே வர வரவிடாமல் ஆக்கிறது, சிறுபான்மை மக்களுக்கு இப்போ ஒரு பாதுகாப்பு. இது இந்த அஜெண்டாவில் இவங்க வந்து ரொம்ப கரெக்டாக இருக்கிறாங்க. அதனால் இந்த மாநிலம் நல்லா முன்னுக்கும் வருது. நல்லா மற்ற மாநிலங்களோடு நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கும்போது எல்லாமே வந்து சூப்பரான அமைப்பில் போயிட்டுருக்குது. இப்போ சீமானுடைய பேச்சை கேட்டோ, இல்லை மற்ற பிஜேபியோட பேச்சை கேட்டோ, அண்ணாமலையோட பேச்சை கேட்டோ நாம் வந்து வேற ஒரு கட்சியை ஆதரிப்போம், வேற ஒரு கட்சியை கொண்டு வருவோம் அப்படின்னாக்க இதில் வந்து எந்த ஒரு சமரசமும் செஞ்சுக்க மாட்டாங்க. கண்டிப்பாக அத்தனையுமே நான் சொல்லக்கூடிய அத்தனையுமே அந்த ஊழல் அப்படியே இருக்கும். சாராயம் ஒழிக்க மாட்டாங்க, வாரிசு அரசியல் கண்டிப்பாக இருக்கும். எல்லாமே இருந்துக்கிட்டு தான் இருக்க முடிஞ்சு இதில் எதுவுமே மாற்று கருத்தே இருக்காது. அதுதான் நம்ம சொல்கிறோம். ஆனால் ஊழல் வந்து பாருங்கள், இப்போ தேசிய கல் க கல்விக் கொள்கையை திணிக்கிறது, தேசிய கல்விக் கொள்கை ஏற்றுக்கொண்டால்தான் பணம் கொடுப்பேன் என்று ஒன்றிய அமைச்சர் கூறுவது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. கவனிச்சிங்களா? தேசிய கல்வி என்ன? சனாதன தர்மத்துக்கு உள்ளே கொண்டு வர்றது தான். அந்த கல்வியை நீங்கள் ஒத்துக்கிட்டீங்கனாக்க உங்களுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம். இது எப்படிப்பட்ட ஆட்சி, இது எப்படிப்பட்ட ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டு, அதான் பார்த்துங்க. அந்த சனாதனத்தை நாங்கள் எப்படியாவது உள்ளே கொண்டு வந்துடுவோம். அதெல்லாம் நீங்கள் கொண்டு வரதுக்கு ஒத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நாங்கள் வந்து எல்லா அமௌண்ட்டும் தரோம், உங்களை வந்து ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு கொண்டு வருவோம் தமிழ்நாட்டை அப்படின்னு சொல்கிறது எந்த வகையான ஒரு ஏமாற்று வேலை. இப்போ மு க ஸ்டாலின் யூஎஸ்ஏக்கு போயிருக்கிறாரு. அங்கே வந்து உள்ள அத்தனை தொழிலதிபர்களும் சந்தித்து இங்கே வந்து தொழில் துறையில் கொண்டு வரதுக்கு எல்லா முயற்சிகளும் ஏற்ப எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. ஆனால் இந்த முயற்சிகள் எல்லாம் கெடுக்கிறதுக்கு தான் வந்து பலரும் விரும்புகிறாங்க. இங்கே வந்து சனாதனத்தை உள்ளே கொண்டு வரதுக்கு எவ்வளோ முயற்சி பண்ணணுமோ அவ்வளோ முயற்சி பண்ணுறாங்க. இங்கே சனாதனம் உள்ளே வந்துடுச்சுனாக்க அடுத்தாப்புல ஊபி, பீகார் அந்த நிலைமை தான், மத்திய பிரதேசம் இங்கெல்லாம் எப்படி நிலைமைகள் இருக்குதோ அந்த நிலைமையை நோக்கி தான் தமிழ்நாடு போகும். இது வந்து எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இப்போ இங்கே வந்து எல்லாருமே நல்லா ச சர்வ சுதந்திரமாக தொழில் தொடங்குறதுலேருந்து எல்லா விஷய விஷயத்துலையும் ஒரு மத கலவரங்கள் கிடையாது. மத கலவரம் ஆரம்ப ஆரம்பம் ஒரு ஒரு துளி ஒரு பொறிக்கு தட்டுச்சுனாவே உடனே பிடிச்சி உள்ளே போட்டுறாங்க. அடுத்தாப்புல மகாவிஷ்ணு, அவரை பற்றி நம்ம பார்த்துருப்போம். அவரையும் பிடிச்சி உள்ளே போட்டாங்க. எந்த ஒரு சமரசத்துக்கும் இடம் கொடுக்கல. அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் வந்து ப பள்ளியில் வந்து மாணவர்கள்ட்ட வந்து பே பேசியிருந்தாப்புல சிவயோகியா, அந்த ஆள் இப்போ இப்போ பிடிச்சி பாருங்க, எடுத்து உள்ளே உள்ளே போட்டாங்க. நீ ப பண்ணது பெரிய தப்பு, அதாவது ம மறுமைன்னு சொல்லி மறு ம மறுபிறவின்னு சொல்லி அந்த மக்களை வந்து பிரெயின் வாஷ் பண்ணுற, ரெண்டாவது அந்த ம மக்களுக்கு வந்து ஒரு மன அழுத்தத்தை கொடுத்த நீனு, நீ செஞ்சது மிகப்பெரிய தவறுன்னு சொல்லிட்டு எடுத்து உள்ளே போட்டாங்க. இந்த மாதிரியான ஆக்ஷன்லாம் வந்து முளை முளையிலேயே கல்லி அதாவது கிள்ளி எறியணும். அப்படி இல்லைனாக்க இது மேலே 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 தொடரும். சனாதனம் உள்ளே வந்துச்சுனாக்க அது வந்து அடித்தட்டு மக்களுக்கு தான் பெரிய பிரச்சனை, இந்துக்களுக்கு தான் மெ மெயினாக பெரிய பெரிய பிரச்சனை. முஸ்லீம்களுக்கு அவர்கள் எவ்வளோ தான் இருந்தாலும் சரி, இப்போ யோகி ஆதித்யநாத்தோட கீழே முஸ்லீம்கள் இல்லையா, குஜராத்தில் பத்து வருஷமாக முஸ்லீம்கள் இல்லையா மோடியோட ஆட்சியில், இப்போ பத்து வருஷமாக சென்ட்ரலில் பிரதமராக இருந்துட்டோம், முஸ்லீம்கள் என்ன சுத்தமாக இந்தியாவில் விட்டு ஓடியா போயிட்டாங்க? ஒன்றும் இல்லை. அவர்கள் இருக்கக்கூடியவர்கள் இருந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. இந்த நாடு சென்றுக்கிட்டு தான் இருக்கும், யார் வந்தாலும் வராட்டியும். ஆனால் மக்களுடைய வாழ்க்கை தரம் வந்து பாதிக்கப்படும். பொதுவாக இந்துக்கள், இந்து மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், தலித் மக்கள் மேலே மேலே கீழே போவாங்க. உயர் ஜாதிகள் மேலே மேலே மே மேலே வந்துக்கிட்டே இருப்பாங்க. அதுதான் நடக்க போகுது. பின்னாடி ஒரு கால் திமுக ஆட்சி போனாங்க. ஆனால் திமுக ஆட்சி போகிறத விடமாட்டாங்க நம்ம தமிழக மக்கள். நல்லாவும் அருமையான ஆட்சி நடந்துட்டு இருக்குது, எல்லா மக்களுக்கும் தெரியும். ஒரு சில குறைகள் இருக்கலாம். நம்ம வந்து அது இல்லைன்னு இப்போ உதயநிதியை கொண்டு வந்தது அவர் வந்து அடுத்தாப்புல ஒரு சீஃப் மினிஸ்டர் ஆக்க போகிறார் அப்படிங்கிற ஒரு பேச்செல்லாம் வருது. இப்போது அமித்ஷாவுடைய மகன் வந்து என்ன தகுதியில் வந்து கிரிக்கெட் வாரியத்தை தலைவராக போட்டு இன்றைக்கி அவருக்கு பயங்கர பில்டப் கொடுக்குறாங்க. அதே மாதிரி ராஜ்நாத் சிங் அமைலேருந்து அத்தனை அம அமைச்சர்களுக்கும் வாரிசுகள் இருக்குதா இல்லை இருக்குதா இல்லையா? இருக்குதானே செய்யுது.